Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பல்லவனுடைய அம்மா நல்லவங்களா இருப்பாங்களா கெட்டவங்களா இருப்பாங்களான்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல பதிவிட்டுருங்க. பாண்டியன் மெக்கானிக் ஷாப்பை லீஸுக்கு எடுக்கிறதுக்காக 3 லட்ச ரூபா ரெடி பண்ணிடுறாரு. ஆக மொத்தத்துல பார்த்தா அந்த அந்தான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாருமே கையில இருக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமா பெரட்டி தான் 3 லட்ச ரூபா ரெடி பண்ணிடுறாங்க. இதுல நிலாவும் ஒரு 60,000க்கு மேலேயே கொடுத்துருக்காங்க. 3 லட்ச ரூபா பாண்டியன் கைக்கும் வந்துருது. பாண்டியன் கைக்கு 3 லட்ச ரூபா வந்ததும் சேரன் பாண்டியன் கிட்ட கொடுக்காரு. டே பாண்டி, எல்லாரும் சேர்ந்து 3 லட்ச ரூபா ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட கொடுக்கவும் இதை பல்லவன் அம்மா பார்த்துக்கிட்டே நிக்கிறாங்க. ஆமா, எதுக்கு இப்ப இவனுக்கு பணம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனம்மா கேட்கவும், அது ஒன்றும் இல்லை சின்னம்மா, இது பாண்டியோடைய மெக்கானிக் ஷாப்பு வச்சு நடத்துறான். அந்த மெக்கானிக் ஷாப்பை ஓனரே வந்து 3 லட்ச ரூபா கொடுத்து லீஸுக்கு எடுத்துக்கிற சொன்னாரு. அதுக்காகத்தான் இது ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே நடந்தது. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களால் முடிஞ்ச பணத்தை ரெடி பண்ணிட்டோம். அதான் 3 லட்ச ரூபா ரெடி பண்ணி பாண்டிக்கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவனம்மா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி அம்மா நீங்க சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், இல்லைம்மா நான் கொஞ்சம் நேரம் சென்று சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவனம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா பல்லவனுடைய அம்மாவுக்கு இங்கே பல்லவனுடைய அம்மாவோடைய ஹஸ்பண்ட் ஃபோன் பண்றாங்க. அதாவது பல்லவன் அம்மாவோடைய 2வது கணவர் வந்து ஃபோன் பண்றாரு. ஃபோன் பண்ணவும் இங்கே பல்லவன் அம்மா திரு திருன்னு முழிக்கிறாங்க. சரி நான் போய் ஒரு ஃபோன் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா போய் ஃபோன் பேசுறாங்க. ஃபோன் பேசையில அங்கேருந்து பார்த்தா அவர் பேசுறாரு. என்னடி காசு எதுவும் ரெடி பண்ணியா? நீ பாட்டுக்கு ஒரு இடத்துல போய் உட்காந்துருக்க, நான் இங்கிட்டு வந்து என் ஃப்ரெண்டு வீட்டில் தங்கியிருக்கேன், என்னடி எதுவும் காசு ரெடி பண்ணியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்க அவர் கேட்கவும், யோ என்னையா ஏதோ காசு கொடுத்து வச்சுட்டு போன மாதிரி கேட்குற, காசு ரெடி பண்ணியா ரெடி பண்ணியான்னு நீ பாட்டுக்கு அம்போன்னு விட்டுட்டு போயிட்ட. எந்த கட்டுன புருஷனாவது இப்படி பணத்துக்கு பயந்துக்கிட்டு அடியாட்களுக்கு பயந்துக்கிட்டு வாங்கின கடன்காரனுக்கு பயந்துக்கிட்டு இப்படி விட்டுட்டு போவாங்களாயா, என்னையா நீ நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா பல்லவன் அம்மா கேட்கவும், இங்க பாரு கோமலு, சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு, சூழ்நிலை அந்த மாதிரி இருந்ததுனால தான் நான் உன்னை விட்டுட்டு வந்தேன். நீ ஒரு ஆம்பளையா இருந்தா போனை என் கூட கூட்டிட்டு வந்திருக்கலாம், நீ ஒரு பொம்பளையாவில இருக்க, எப்படி உன்னையும் கூட்டிட்டு போய் என் ஃப்ரெண்டு வீட்டுல தங்க முடியும்? அதனால தாண்டி உன்னை விட்டுட்டு வந்தேன். நீ யார்கிட்டயா தங்கி பொழைச்சுக்கிறவேன்னு எனக்கு தெரியும்டி. ஆமா இப்ப யார் வீட்டுல இருந்து பேசுற அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அவர் கேட்கவும், யோ நீ வேறயா, அதெல்லாம் உன்கிட்ட சொன்னா பெரிய பிரச்சனை ஆயிரும், இங்க எனக்கு வேலை பார்க்குற ஒருத்தர் வீட்டுல தங்கி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா பார்த்தா போய் சொல்லவும், சரிடி நம்ம இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ முடியாது, நம்ம நல்லபடியா வாழணும்னா பணத்தை ரெடி பண்ணு, எங்கேயாவது யாருக்கிட்டயாவது தெரிஞ்சவகிட்ட கேட்டு பாருடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அவரும் போனை வச்சுறாரு. பல்லவனோட அம்மாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா ஒரு யோசனை வருது. இப்ப இவங்க கிட்ட பணம் இருக்கே, இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை எடுத்துட்டு நம்ம ஏன் போயிடக்கூடாது, நம்மளும் இங்க தங்க முடியாது, இந்த ஆளு நடேசன் கிட்ட நம்ம உயிரோடையே இருக்க முடியாது, இந்த ஆளு என்ன நேரத்துல என்ன பண்ணுவானே தெரியாது, இந்த ஆளு பாட்டுக்கு கத்தி எடுத்து மொத புண்டாட்டிய குத்துன மாதிரி நம்மளையும் கத்தி எடுத்து குத்திட்டானா அப்புறம் நம்ம உசுரல போயிரும், இவகிட்ட இருக்கிறதுக்கு நைட்டோட நைட்டா பணத்தை எடுத்துட்டு நம்ம ஓடிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா பார்த்தா திட்டம் போடுறாங்க.
இங்க பாண்டி பார்த்தா ஒரு பணத்தை எடுத்துட்டு போய் ரூம்லயும் வைக்கிறாரு. அதையும் பார்த்தா பல்லவன் அம்மா பாத்துறாங்க. போனை பேசிட்டு இங்க உள்ள வந்ததும், வாங்கம்மா எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடும் அப்படின்னு சொல்லி நிலா கூப்பிட்டதும் சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா சாப்பிட உக்காராங்க. அப்ப பல்லவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில, பல்லவா இரு நான் உனக்கு ஊட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா சொல்லவும் இங்க பல்லவனுக்கு பார்த்தா கண்ணே கலங்கிருது. ஊட்டி விடுங்கம்மா அப்படின்னு சொல்லி பல்லவனும் சொல்லவும் இங்க பார்த்தா பல்லவனோட அம்மா பல்லவனுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. இதை சேரன், சோழன், பாண்டியன் 3 பேருமே பார்த்து கண்ணெல்லாம் கலங்குறாங்க. எங்களுடைய அம்மா இருந்தாலும் இப்படித்தானே எங்களுக்கு ஊட்டி விட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் மனசுக்குள்ள நினைக்கவும் அப்பதான் பார்த்தா பல்லவன் அம்மா பார்த்துட்டு இந்தாப்பா நீயும் வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன், சோழன், பாண்டியன் 3 பேர்த்துக்கும் பார்த்தா பல்லவன் அம்மா சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. நீங்க இந்த மாதிரி சின்ன பிள்ளையில ஊட்டி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், சின்ன பிள்ளையா இருந்தா என்ன, இப்ப என்ன, நீங்க எப்பவும் எனக்கு பிள்ளைங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் அம்மா அப்படியே இனிக்கி இனிக்கி பேசுறாங்க. சரிம்மா நீங்க இந்த ரூம்ல படுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பணம் வச்சிருக்கிற அந்த ரூம்ல தான் பார்த்தா பல்லவனோட அம்மாவை தங்க சொல்றாங்க. இன்னொரு ரூம்ல நிலா வழக்கம் போல படுத்துக்கிறாங்க. ஹாலில் எப்பயும் போல சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் 4 பேரும் படுத்திருக்காங்க. வெளியில பார்த்தா நடேசன் படுத்திருக்காரு. எல்லாரும் தூங்கிறாங்க. பல்லவன் அம்மா தூங்கவே இல்லை, உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பணத்தை எடுத்துட்டு போயிருவோமா, பல்லவன் வேற இருக்கானே, திரும்ப அவனை நான் எப்படி பாக்குறது, பணத்தை எடுத்துட்டு இப்படி ஓடுனா அப்புறம் நாளை பின்ன நம்ம பல்லவனை வாழ்க்கை முழுக்க சந்திக்க முடியாம போயிருமே, பல்லவனுக்காகவாது இந்த பணத்தை எடுக்காம இருக்கணும், இந்த ஆளும் நானும் பழையபடி நல்லபடியா வாழணும்னா இந்த பணத்தை எடுத்துட்டு போகணும், என்ன பண்றது கோமலு, ஏதாவது யோசி அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. கடைசியில இந்த பணத்தை எடுக்கலைன்னா இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு வாழ முடியாது, பேசாட்டுல பணத்தை எடுத்துட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லி இங்க பல்லவன் அம்மா பார்த்தா பாண்டி பணம் வச்சிருக்க அந்த கபோர்டு கதவை திறக்கிறாங்க. பணமும் பார்த்தா பையில சுத்தி இருக்கு. அந்த பணத்தையும் கையில எடுத்து பாக்குறாங்க. 3 லட்ச ரூபா கத்தையா இருக்கு. 3 லட்ச ரூபா பணம் இருக்கு, இது நம்ம கடன் வாங்கினதை விட ரொம்ப அதிகம் தான் அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா பாத்துக்கிட்டு இருக்காங்க. சரி வேற வழி இல்லை, நம்ம எடுத்துட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லி பல்லவன் அம்மா பையில பார்த்தா அந்த பணத்தை எடுத்து வச்சு கதவையும் பூட்டிடுறாங்க. பூட்டிட்டு சரி போயிருவோம் அப்படின்னு சொல்லி கிளம்ப போறாங்க. பல்லவன் தூங்கிக்கிட்டு இருக்காரு. பல்லவனை பார்க்கவும் இங்க பல்லவனோட அம்மா மனசு பார்த்தா ரொம்ப உறுத்த ஆரம்பிக்குது. இவனுக்காவது இந்த பணத்தை இங்க வச்சிருவோமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி வேற வழியே இல்லை, இத்தனை வருஷம் இவனை பார்க்காம தானே இருந்தோம், எப்படியோ நம்ம சாகிறதுக்குள்ள ஒரு தடவையாவது இவனை பார்த்துட்டோமே, இந்த ஒரு தடவை இவனை பார்த்ததே போதும், அதுவே ஆயுசு முழுக்க மனசுக்குள்ள நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்துட்டு இங்க வாசல் வரைய வந்துடுறாங்க. வெளியில பார்த்தா நடேசன் படுத்துருக்காரு. இந்த ஆளு தூங்கியிருக்கானா முழிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லி நடேசன் எட்டி பாக்குறாங்க. நடேசன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காரு. சரி கிளம்பு போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பேக்ல பணத்தை எடுத்துக்கிட்டு இங்க பல்லவனோட அம்மா பார்த்தா விறு விறுன்னு கிளம்பி போயிடுறாங்க. எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில ஆயிருது, விடிஞ்சிருது. சேரன் வழக்கம் போல சீக்கிரம் எந்திரிச்சிறாரு. எந்திரிச்சாங்க. எல்லாரும் பார்த்தா எந்திரிச்சிறாங்க. ரூமு கதவை பார்த்தா பூட்டி இருக்கு.
என்ன இன்னும் பல்லவனுடைய அம்மா வெளியே வரலையே அப்படின்னு சொல்லி சேரன் பாக்குறாரு. நிலாவும் கேக்குறாங்க, என்னன்னே பல்லவன் அம்மா வந்துட்டாங்களா, தூங்கி எந்திரிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லி நிலா கேக்குறாங்க. இல்லப்பா கதவு பூட்டி தான் இருக்கு, அசந்து தூங்குறாங்களோ என்னவோ அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், என்னன்னே இவ்வளவு நேரம் ஆச்சு, நான் கதவை தட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிலா போய் கதவை தட்ட போறாங்க. கதவு பார்த்தா திறந்துருது. அண்ணே கதவு திறந்தா இருக்கு அப்படின்னு சொல்லி நிலா சொல்லவும் உள்ள பார்த்தா பல்லவன் அம்மா இல்ல. என்னன்னே பல்லவன் அம்மா இங்க இல்ல, அம்மா இங்க இல்லையா அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும் சேரன் சோழன் பாண்டியன் எல்லாரும் பாக்குறாங்க. அங்கே கோமலுவை காணா, என்னாச்சு, எங்க போயிருப்பாங்க, ஏனே நீங்க முன்னாடியே எந்திரிச்சிங்களே, நீங்க அவங்கள பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், இல்லையேப்பா நான் எந்திரிச்சதுல இருந்து அவங்க வெளியே வரவே இல்லையே, அவங்கள நான் பார்க்கவே இல்லையேப்பா அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும் வெளியில நடேசன் தூங்கிக்கிட்டு இருக்காரு. நடேசனை உசுப்பி பார்த்தா சேரன் கேக்குறாரு, அப்பா பல்லவனுடைய அம்மாவை பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கவும், நீங்க தானடா அவளை நேற்று ராத்திரி கூட்டிட்டு வந்தீங்க, இப்ப என்கிட்ட அவளை பாத்தீங்களான்னு கேக்குறீங்க, அவளெல்லாம் நான் ஒன்னும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் சொல்லவும், அப்பா அவங்க வீட்டுல இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், விட்றா போனா போய் தொலைகிறா, போனவளை பிடிச்சிட்டு தேடிக்கிட்டு கிடக்கீங்க, என்னன்னே எங்கேயும் போயிட்டாங்களா, திரும்ப வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், தெரியலையேப்பா எங்கேயும் வெளியிலேயே போயிருப்பாங்களோ என்னவோ, கொஞ்ச நேரம் பாப்போம் அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லிக்கிட்டே இருக்கையில பல்லவன் முகம் பார்த்தா வாடிடுது. டேய் பல்லவா வருத்தப்படாதடா, அவங்க எங்கேயாவது பக்கத்துல போயிருப்பாங்க, வந்துருவாங்க, அப்படி இல்லைன்னா அவங்கள தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டே இருக்கையில, சரி டேய் பாண்டி இன்னைக்கு லீஸுக்கு நீ பணம் கட்டணும்ல, போ சீக்கிரம் கிளம்பு அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும் பாண்டியும் பார்த்தா வேகமா கிளம்பிட்டு வந்துடுறாரு. உள்ள ரூம்ல போய் பணத்தை எடுக்கலான்னு பாக்குறாரு. பணம் பார்த்தா காணா. பணத்தை காணானதும் பாண்டிக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. அண்ணே பணத்தை காணானே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி பதறிக்கிட்டே வந்து சொல்லவும், என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி சேரன் கேட்கவும், அண்ணே உள்ள பணம் இல்லனே அப்படின்னு சொல்லி பாண்டி சொல்றாரு. எல்லாரும் பார்த்தா போய் தேடி பாக்குறாங்க, பணம் இல்ல. என்னடா இங்கதான் வச்சி அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், இங்கதான் வச்சேன் அப்படின்னு சொல்லி பாண்டி சொல்றாரு. ஆமா நேத்து ரூம்ல இங்க பல்லவன் அம்மா தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி சொல்லவும், காலையில அவங்க வீட்லயும் இல்ல, இங்க தங்கி இருந்தவங்க நம்ம எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி போயிருக்காங்க, பணமும் காணானா, அப்ப பணத்தை பல்லவன் அம்மா தான் எடுத்துட்டு போயிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பாண்டி சொல்லவும் இங்க பல்லவனுக்கு பார்த்தா கோவம் வருது. இங்க பாருடா உன் ஆத்தா கறி ஒன்னும் அவ்வளவு நல்லவ கிடையாதுடா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லவும் இங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா நம்பவே ஆரம்பிச்சுறாங்க. ஆளையும் காணா பணத்தையும் காணா, அப்ப பணத்தை எடுத்துட்டு இவங்க தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நிலா, சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நடேசன் சொல்லிட்டு வீட்டுல இருக்கிற எல்லாரும் பார்த்தா நம்ப ஆரம்பிச்சுறாங்க.